இன்றைக்கு ஒரு சின்ன ஸ்டோரி பார்ப்போம். எங்களோட வாப்பா நாங்கள் சின்ன காலத்தில் ஒரு கதை சொல்லுவாங்க. ஒருத்தன் கொஞ்சம் ஆடு மேய்ச்சிட்டு இருந்தானா. அப்போ அந்த ஆடுகள் ஒன்று திடீரென்று ஒரு நாள் காணாமல் போயிருச்சு. அப்போ ஆடு காணாமல் போனால் இவன் நினச்சிட்டான் யாரோ களவெடுத்துட்டாங்கண்டு. அப்போ இவன் களவெடுத்துண்டு ஃபீல் பண்ணினாக்கா அப்போ என்ன நடந்ததுண்டா, இவன் டெய்லி என்ன செய்வான், கடவுள்கிட்ட கேட்டானா அல்லாட்ட, யா அல்லாஹ் என் ஆட்டை களவெடுத்தவனை என்னை காட்டு அப்படின்னு சொல்லி அவர் ஒரே கேட்டுக்கு வரான். அப்போ இப்படி இவன் தொடர்ந்து அல்லாஹ் என் ஆட்டை களவெடுத்தவன் எனக்கு காட்டு என்று ஒரே கேட்டுட்டு இருக்கிறது. அல்லாஹும் தாங்க இல்லாமல் ஒரு தரம் என்ன செஞ்சானா, ஒரு நாள் காலையில் இவன் காலையில் எழும்பி ரெடியாகி பயணம் போகிற சந்தர்ப்பத்தில் இவர ஆட்டை களவெடுத்து என்று தனி இவர் ஒரு களவெடுத்த ஆளை தானே காட்ட சொல்லி அல்லாட்ட துவா கேட்டார். அப்போ துவா கேட்டாக்கா என்ன, சுபா டைமுக்கு இவர் வெளியே கதவை திறந்து வெளியே பயணம் போக வரும்போது வாசலில் ஒரு சிங்கம் இருந்துச்சான். அப்போ இதை கண்ட அதிர்ச்சியில் அந்த மனுஷன் செத்து போயிட்டாராம். அதாவது பயத்தில் அதிர்ச்சி அடைஞ்சு ஆள் செத்து போயிட்டார். அப்போ எங்களோட வாப்பா இந்த கதையை என்னத்துக்கு சொன்னாங்கன்னு சொன்னால், எப்படின்னு சொன்னால், நாங்கள் துவா கேட்குது சில நேரம் எங்களோட துவாவே எங்களுக்கு என்னவா அமையுதுன்னு சொன்னால் எங்களுக்கு பாதகமாக அமையும். எங்களோட துவா எங்களுக்கு என்ன செய்யுதுன்னு சொன்னால் எங்களுக்கு பாதகமாக அமையும். எங்களோட துவா நாங்கள் கேட்கும்போது எப்போவும், யா அல்லாஹ் எனக்கு இந்த விஷயம் பிடிக்கும், அந்த விஷயத்தில் எந்த சுபாவத்துக்கு பொருத்தமானது, எந்த இயல்புக்கு ஏற்ற மாதிரி நலவாக இதை அமைச்சித்தா அப்படின்றத தான் பெரும்பாலும் கேட்கணும் அப்படின்னு சொல்லி எங்களோட பாப்பா சொல்லுவாங்க. அதில் இந்த கதையில் அவண்ட பார்வையில் ஆடு களவு போய்த்து, அல்லாட பார்வையில் அந்த ஆடு சிங்கத்துக்கு சாப்பாடாக இரையாக போய்த்து. அல்லாட பார்வையில் அந்த சிங்கத்துக்கு இரையாக ஆடும், இந்த மனுஷன்ட பார்வையில் ஆடு என்னவாயிடுச்சுன்னு சொன்னாக்கா களவாகவும் மாறிடுச்சு. அப்போ இவர் கல்லனை காட்டு கல்லனை காட்டுன்றதுனால அல்லாஹும் பொறுத்திருந்து பொறுத்திருந்து இயலாமல் இவருக்கு கல்லனை காட்டின. இவர பார்வையில் கல்லன் தானே, கல்லனை எப்படி காட்டுறது? சிங்கம்தான் கல்லன். மனுஷன் வந்து அவசரக்காரன், தடுக்கக்கூடியவன், மனுஷன் வந்து அதிர்ச்சி அடையக்கூடியவன், இப்படி இந்த வார்த்தைகளால் எல்லாம் எங்களை வர்ணிக்கிறார். அப்போ இதில் நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் எப்போ துவா கேட்டாலும் எங்களுக்கு பொருத்தமானது எது, அதில் அல்லாஹ் எங்களுக்கு நலவாத்தா, எனக்கு இது விருப்பம், அதில் எனக்கு எந்த சுபாவத்துக்கு பொருத்தம் எதுவோ அதை எனக்கு நலவாகிக்கித்தா அப்படின்னு கேட்கணும். யதார்த்தத்தில் அந்த ஆடு சிங்கத்துக்குரிய இரையாக இருந்தது. ஆனால் அந்த மனுஷன்ட பார்வையில் அந்த சிங்கம் என்ன தான் அவரோட பார்வையில் கள்ளன். சரியா? அப்போ நாங்கள் எந்த துவா கேட்டாலும் நாங்கள் அவசரப்படாமல் நிதானமாக எங்களோட தேவையை தெளிவாக கேட்கவும் பழகணும். அதே நேரம் அந்த கேட்க விஷயம் எங்களோட இயல்புக்கும் சுபாவத்துக்கும் பொருத்தமாக இருக்கணும். அப்படியாக கேட்க தான் சிறந்தது.